பறவைகள் வலசை செல்வது ஏன்? பறவைகள் பல காரணங்களுக்காக தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்து நெடுந்தூர பயணத்தை மேற்கொள்கின்றன. இந்த பயணத்தை வலசை என்கின்றோம். பறவைகளின் வலசையை குறைந்த தூரம், இடைப்பட்ட தூரம், நெடுந்தூரம் என்று மூன்று வகையாக பிரிக்கலாம். குறைந்த தூரம் வலசை செல்லும் பறவைகள் நூறு முதல் ஐநூறு கிலோமீட்டர் தூரத்திற்குள் இடமாறுகின்றன. மற்ற பறவைகள் ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் கிலோமீட்டர் வரை வலசை செல்கின்றன. ஆலா போன்ற சில பறவைகள் எழுபதாயிரம் கிலோமீட்டர் வரை வலசையை மேற்கொள்கின்றன. உலகில் உள்ள பத்தாயிரத்திற்கும் அதிகமான பறவை இனங்களில் பதினைந்து முதல் இருபது சதவீத பறவைகள் வலசை செல்வதாக கண்டறியப்பட்டுள்ளது. பொதுவாக இந்த நெடுந்தூர பயணத்திற்கு நான்கு காரணங்கள் இருக்கின்றன. முதல் முக்கியமான காரணம் தட்பவெட்ப நிலை. இரண்டாவது உணவுக்காக வலசை செல்கின்றன. மூன்றாவது இனப்பெருக்கத்திற்காக வலசை மேற்கொள்கின்றன. நான்காவது வேட்டையாடும் விலங்குகள். பறவைகளிடமிருந்து தப்பிப்பதற்கும் இந்த வலசை சில பறவைகளுக்கு உதவுகிறது. பொதுவாக குளிர்காலத்தில் வலசை நடைபெறுவதற்கு காரணம் அதீத குளிரின் காரணமாக உணவு பற்றாக்குறை எல்லா உயிரினங்களுக்கும் ஏற்படுகிறது. அதனால் வேட்டையாடும் விலங்குகளுக்கு உணவு கிடைப்பதில்லை. அவை உணவு கிடைக்காத பொழுது பறவைகளை வேட்டையாடுகின்றன. அதனால் அவற்றிடமிருந்து தப்பிக்க பறவை வலசை தேவைப்படுகிறது.